வணக்கம். tnpsc படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் 8ஆம் வகுப்பில் இருக்கிற கலைச்சொல் அறிவோம் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிரான்ஸ்லேட்டர், ஒரு வேர்டுக்கு இன்னொரு இங்கிலீஷ் வேர்டு என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. 4 கொடுத்துட்டு எது சரின்னு கேட்பாங்க. இல்லை 4க்கும் 4 கொடுத்துட்டு பொறுத்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரே ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை கொடுத்துட்டு அதுக்கு 4 தமிழ் வார்த்தை கொடுத்து கேட்குறாங்க. எல்லா டைப்லையும் கேட்குறாங்க. அந்த டயத்தில் கரெக்டாக குயிக்காக ஆன்சர் பண்ணுறது யார் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய படிங்க. நிறைய படித்து நிறைய மாற்றி மாற்றி இதே ஆன்சரை வர வைக்கிறதுக்கு இதை எப்படி எப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் யோசித்து பழகுங்க. வாங்க பார்க்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் இந்த பதிவு. இதில் ஒரு 65 வார்த்தைகள் இருக்குது. 65 வார்த்தைகளை நினைவு கூர்ற பதிவு தான் இது. 8ஆம் வகுப்பு கலைச்சொல் அறிவோம். பழங்குடியினர் tribes, பழங்குடியினர் tribes. சமவெளி பிளைன், சமவெளி பிளைன். பள்ளத்தாக்கு வேலி, பள்ளத்தாக்கு வேலி. புதர் திக்கட், புதர் திக்கட். மலைமுகடு ரிட்ஜ், மலைமுகடு ரிட்ஜ். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். சிறுத்தை, சிறுத்தைங்கிறது லியோபார்ட், சிறுத்தை லியோபார்ட். மொட்டு பட், மொட்டு பட். மொட்டுகள் அப்படின்னா பட்ஸ். ஆர்டிகுலேட்டரி ஃபோனிடிக்ஸ், ஒளிப்பிறப்பியல் அப்படிங்கிறது ஆர்டிகுலேட்டரி ஃபோனிடிக்ஸ், ஒளிப்பிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபோனிடிக்ஸ். உயிரொலி வவ்வல், உயிரொலி வவ்வல். மெய்யொலி கான்சோனன்ட், மெய்யொலி கான்சோனன்ட். அகராதியியல் லாக்சிகோகிராஃபி, அகராதியியல் லாக்சிகோகிராஃபி. மூக்கொலி nasal consonant sound, nasal consonant sound தான் வந்து மூக்கொலி. ஒலியியன் ஃபொனிமி, ஒலியியன் ஃபொனிமி. கல்வெட்டு எபிகிராஃப், கல்வெட்டு எபிகிராஃப். சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். நோய் டிசீஸ், நோய்னா டிசீஸ். பக்க விளைவு சைடு எஃபெக்ட், பக்க விளைவு சைடு எஃபெக்ட். மூலிகை ஹெர்ப்ஸ், மூலிகை ஹெர்ப்ஸ். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக். சிறு தானியங்கள் மில்லட்ஸ், சிறு தானியங்கள் மில்லட்ஸ். மரபணு ஜீன், மரபணு ஜீன். பட்டய கணக்கர் ஆடிட்டர், இது கேட்டிருந்தாங்க லாஸ்ட் எக்ஸாமில், இது கேட்டிருந்தாங்க 2024. பட்டய கணக்கர் ஆடிட்டர். ஒவ்வாமை அலர்ஜி, ஆடிட்டர் அப்படிங்கிறதுக்கான தமிழ் வார்த்தை என்னன்னு 4 கொடுத்துருந்தாங்க. பட்டய கணக்கர் தான் சரியான ஆன்சர். ஒவ்வாமை அலர்ஜி, பட்டய கணக்கர் ஆடிட்டர், ஒவ்வாமை அலர்ஜி. நிறுத்தற்குறி பஞ்சுவேஷன், நிறுத்தற்குறி பஞ்சுவேஷன். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட், அணிகலன் ஆர்னமெண்ட். விழிப்புணர்வு அவேர்னஸ், விழிப்புணர்வு அவேர்னஸ். திறமை டேலண்ட், திறமை டேலண்ட். சீர்திருத்தம் ரீஃபார்ம், மீண்டும் உருவாக்குறது. சீர்திருத்தம் ரீஃபார்ம். கைவினை பொருட்கள் கிராஃப்ட்ஸ், கைவினை பொருட்கள் கிராஃப்ட்ஸ். பின்னுதல் நைட்டிங், பின்னுதல் அப்படின்னா நைட்டிங்.
புல்லாங்குழல் ஃப்ளூட், புல்லாங்குழல் ஃப்ளூட். கொம்பு ஹார்ன், கொம்புனா ஹார்ன். முரசு அப்படின்னா ட்ரம், முரசு ட்ரம். கைவினைஞர் ஆர்டிஷியன், கைவினைஞர் ஆர்டிஷியன். கூடை முடைதல் அப்படின்னா பாஸ்கட்ரி, கூடை முடைதல் பாஸ்கட்ரி. சடங்கு அப்படின்னா ரைட், சடங்கு ரைட். நூல் த்ரெட், நூல் த்ரெட். தையல் ஸ்டிச், தையல் ஸ்டிச். தறி லூம், தறி லூம். ஆலை ஃபேக்ட்ரி, ஆலை ஃபேக்டரி. பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம். சாயம் ஏற்றுதல் டையிங், சாயம் ஏற்றுதல் டையிங். தோல் பதனிடுதல் டேனிங், தோல் பதனிடுதல் டேனிங். ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். குதிரை ஏற்றம் இக்வஸ்ட்ரின், குதிரை ஏற்றம் எக்வஸ்ட்ரைன். ஆதரவு சப்போர்ட், ஆதரவு சப்போர்ட். கதாநாயகன் the hero, கதாநாயகன் the hero. வரி டாக்ஸ், வரி டாக்ஸ். முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். வெற்றி விக்டரி, வெற்றி விக்டரி. தலைமை பண்பு லீடர்ஷிப், தலைமை பண்பு லீடர்ஷிப். சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. தொண்டு சேரிட்டி, தொண்டு சேரிட்டி. நேர்மை இன்டெகிரிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி. ஞானி சைண்ட், ஞானி சைண்ட். பகுத்தறிவு ரேஷ்னல், பகுத்தறிவு ரேஷ்னல். தத்துவம் ஃபிலாசபி, தத்துவம் ஃபிலாசபி. சீர்திருத்தம் ரீஃபார்ம், திரும்ப வந்திருக்கு படிச்சுக்கோங்க. சீர்திருத்தம் ரீஃபார்ம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ், குறிக்கோள் அப்ஜெக்டிவ். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். முனைவர் பட்டம் டாக்டரேட், முனைவர் பட்டம் டாக்டரேட். அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன், அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன். வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். இதோட 8ஆம் வகுப்பு கலைச்சொல் அறிவோம் முடியுது. 60 கொஷின்ஸ், 60 வார்த்தைகள் இருக்குது. இந்த 60 வார்த்தைகளுமே 60 கேள்விகளாக மாற்றி டெஸ்ட் மாதிரி கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. கொஷின் பேப்பரில் எந்த மாதிரி கேள்விகள் இருக்கோ அதே மாதிரியே கேள்விகள் இருக்கும், 4 ஆன்சரோட. தேவைப்படுறவங்க இதை தொடர்ந்து வர தேர்வையும் எழுதி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.